வணக்கங்க. இன்னைக்கு நாம முக்கரட்டையை பத்தி குழம்பு எப்படி வைக்கிறோம்னு உங்களுக்கு நான் காட்ட போறேங்க. போன பதிவுல முக்கரட்டையில நம்ம லிவருக்காகவும் கிட்னிக்காகவும் மருந்தா எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு காட்டியிருக்கேங்க. லிவர் பாதிச்சவங்க, கிட்னி பாதிச்சவங்க அது எந்த மெத்தட்ல சாப்பிடலாம், எந்த மாதிரி மருந்தா எடுத்துக்கலாம்ன்றத உங்களுக்கு போன பதிவுல காட்டியிருக்கேங்க. பார்க்காதவங்க போய் அந்த பதி முன் பதிவே பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ அந்த பாதிப்பு இல்லாதவங்க வரத்துக்கு முன்னாடியே நம்ம எப்படி காப்பாத்திக்கலாம் அப்படின்றத, பாதிப்பு இல்லாதவங்க சமையல் எல்லாம் மருந்தா இல்லாம நம்ம சமையலிலே எப்படிலாம் இது செய்து நம்மளுடைய லிவரையும் கிட்னியும் பாதுகாத்துக்கலாம்ன்றத உங்களுக்கு சமையல காட்டுறேங்க.
It's okay.
செக்கு நல்லெண்ணெய் ஊத்துறேங்க. எண்ணெய் காயிட்டங்க.
Mm.
எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ கடுகு போட போறோம். வெந்தயம் போட்டிருக்கேன், சீரகம் போட்டிருக்கேங்க. சீரகம் போட்டிருக்கேன். பூண்டு போடுறேங்க. வெங்காயம் போடுறேங்க.
So it's mm.
பாருங்க, பொன்னிறமா நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கி நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல இந்த Mookirattai keerai பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, இதை நல்லா இதுல வதக்கிடணுங்க. இதை நல்லா இதுல வதக்கிடணுங்க. பாருங்க, நல்லா வதங்கி நல்லா சுருங்கி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த நேரத்துல
Mm.
தக்காளியை போட்டுக்கிறேங்க. நம்ம தக்காளி நல்லா வதங்கட்டங்க. இது வதங்க சால்ட்டு போட்டுக்கிறேங்க. நல்லா வதங்கணுங்க. அது தக்காளி நல்லா வதங்கி மேஷ் ஆகணும். வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா தக்காளி நல்லா மேஷ் ஆகி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் முருங்காவை போட்டுக்கணும். முருங்காய் போட்டுக்கிட்டேங்க. இது கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். காய் போட்டு முருங்கைக்காய் நல்லா வதங்கட்டங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும்.
ம்.
மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும், காரம் ரொம்ப வேணாம். பாருங்க, தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இப்போ இது நல்லா அப்படி கொதிக்கிட்டோம். அவ்வளோதாங்க, மூடி வச்சு கொதிக்கிட்டேங்க. கொதிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, நல்லா கொதிச்சிச்சு. அவ்வளோதாங்க. நம்ம புளி ஊற்றக்கூடாதுங்க இதுக்கு. அதனால தான் தக்காளி நம்ம நிறைய போட்டிருக்கோம். தக்காளி நிறைய போட்டிருக்கோம். புளி ஊற்றவே கூடாது. சாப்பிட நல்லா டேஸ்டா இருக்குங்க அது. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடணுங்க. முக்கிரட்டை முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நான் சா நான் சாப்பிட போறேங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து புடலங்காய் புட்டு செய்திருக்கேங்க. இந்த புடலங்காய் புட்டு சொரா புட்டு டேஸ்டோட மிஞ்சுங்க இது. இந்த சொரா புட்டு எப்படி செய்திருக்கேன்ட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேங்க, அதை போய் பாருங்க.
இதை யாரும் முக்கிரட்டை குழம்புன்னு சொல்ல மாட்டாங்கங்க. ஏன்னா கீரையை நம்ம பொடியா கட் பண்ணி நல்லா நம்ம வதக்கிட்டோங்க. முக்கிரட்டை குழம்பு சொல்லவே மாட்டாங்க. பசங்க எல்லாம் சாப்பிடும் போது முருங்கைக்காய் குழம்பு தாங்க சொல்லுவாங்க. இதுல அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. இதுல ஏன்னா நம்ம புளி சேர்க்கலைங்க. முக்கிரட்டை முருங்கைக்காய் குழம்புங்க அருமையா இருக்குங்க. இது யாரும் முக்கிரட்டை குழம்புன்னு சொல்லவே மாட்டாங்கங்க. முருங்கைக்காய் குழம்பு தாங்க சொல்லுவாங்க. அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. அருமையா இருக்குங்க. இந்த முருக்கரட்டையை நம்ம நல்லா கட் பண்ணி நல்லா வதக்கிறதுனால இந்த முக்கிரட்டைன்னு இதுல தெரியாதுங்க. பசங்க எல்லாம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுல புளி சேர்க்கலைங்க. நம்ம தக்காளி தான் நிறைய சேர்த்துருக்கோம். புளி சேர்த்தா அதனுடைய மருத்துவம் வந்து பவர் கம்மியாயிடும். அதனால புளி சேர்க்கல. தக்காளி நிறைய சேர்த்துருக்கோம். காரம் திட்டமா போட்டிருக்கோம். அதனால அவ்வளவு நல்லா இருக்குங்க. இந்த முக்கரட்டை முருங்கைக்காய் குழம்புக்கு புடலங்காய் போட்டு காம்பினேஷனுங்க ரொம்ப அருமையா நல்லா இருக்குங்க. இது போல நீங்களும் செய்து சமைச்சு சாப்பிடுங்க. நமக்கு இந்த மாதிரி மூலிகைகள் எல்லாம் ஏதோ விதத்துல நம்ம குழம்புலயோ கூட்டாகவோ சாம்பாராகவோ வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரிலாம் செய்து சாப்பிடும் போது மருந்துன்னு நினைச்சுக்க மாட்டாங்க. இந்த கீரை சமைக்கிற மாதிரி தாங்க இது. அவ்வளவு அருமையா இருக்கு. சாப்பாட்டுல இந்த மாதிரி செய்துக்கோங்க. நமக்கு கிட்னிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட லிவருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அதனால இந்த மாதிரிலாம் நீங்க சமைச்சு கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய இளைய தலைமுறைகள்லாம் ஆரோக்கியமா இருக்குன்றதுக்காக தாங்க உங்களுக்கு இந்த சாப்பாட்டு முறையில செய்து காட்டுறேங்க. எல்லாரும் இது போல சாப்பிட்டு பல்லாண்டு பல காலம் வாழணுங்க ஆரோக்கியமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க. இது எப்படி இருக்குது நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. வாழ்க VALAM PERUGA. நன்றி.